தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்குரிய காவிரி உரிமையை மீட்க தண்ணீரை பெற்று வேளாண்மை நடத்துவதற்கு வாய்ப்பளிக்க அக்கறை காட்டாமல் அலட்சியப்படுத்தியதால் போன ஆண்டு குறுவை போயிற்று, இந்த ஆண்டும் குறுவை போயிற்று. சம்பாவுக்காவது தண்ணீர் வரும், மேற்கே நல்ல மழை பெய்கிறது கர்நாடகத்திலே கேரளத்திலே என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் அதிலும் தண்ணீர் வராமல் வெறும் நாற்பத்தி மூணு அடி தான் மேட்டூரில் இருக்கு. நூற்றி இருபது அடிக்கு இன்னைக்கு நாற்பத்தி மூணு அடி தான் இருக்கிறது. நமக்கு பத்து புள்ளி நாலு டிஎம்சி தண்ணீர் ஜூன் மாதம் வந்திருக்க வேண்டும், அது வரவில்லை. இந்த மாதம் முப்பத்தொன்று புள்ளி ரெண்டு நாலு டிஎம்சி வர வேண்டும்.
இந்த இந்த பத்து பதினஞ்சு நாளைக்கு பாதி மாதத்துக்கு அதில் முப்பத்தி ஒன்றுலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பதினாறு டிஎம்சி பதினஞ்சு டிஎம்சி வந்திருக்கணும். அதுவும் வரல. மொத்தம் நாலு டிஎம்சி என்னமோ வந்திருக்குன்னு சொல்லுகிறார்கள் கர்நாடகத்திலிருந்து. அதுவும் கழிவு நீராக இருக்கும். இந்த நிலையில் கர்நாடகம் தண்ணீர் தர முடியாது, காவேரி ஒழுங்காற்று குழு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கூடி கர்நாடக அணைகளிலே தண்ணீர் இருக்கிறது, அதனால ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி, அதாவது ஒரு நொடிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்து விட வேண்டும், முப்பத்தோ ஜூலை முப்பத்தொன்னு வரையும் திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இருக்கிற க கர்நாடக தண்ணீரை கணக்கில் கொண்டுதான் அவர்கள் சொன்னார்கள். அதுவும் நமக்கு குறைவுதான், ஆனால் சொன்னார்கள். அதை நிறைவேற்ற முடியாது என்று அன்றைக்கே துணை முதல் மந்திரியும் அடுத்த நாளில் முந்திரி முதல் மந்திரி சித்தராமையாவும் கொக்கரித்தார்கள். ஸ்டாலின் முதலமைச்சர் அமைதி காத்தார். எல்லாரும் எதிர்த்து விவசாயிகள்லாம் போராட கிளம்பிய பிறகு நேத்து ஒப்புக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு விட்டு, அதுபோல ஒரு உபசாந்தியாக ஒரு அனைத்து கட்சி சட்டமன்ற தலைவர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதுவும் அவருடைய தலைமையில் இல்லை. நகைச்சுவை நாயகர், எல்லாத்தையும் நையாண்டி செய்யக்கூடியவர் துரைமுருகன் தலைமையிலே அந்த கூட்டம். கர்நாடகத்திலே அந்த மாநில முதலமைச்சர் சித்தராமையா தலைமையிலே கூட்டம். துணை முதல்வர் அங்கே இருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டம் கர்நாடகத்திலே. காவேரி தண்ணீரை தமிழ்நாடு தரக்கூடாது என்று இங்கே விவசாய பிரதிநிதி அழைத்தார். ஆனால் தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் கலந்து கொண்டால் இந்த கூட்டத்திலே அவருக்கு தீட்டு ஒட்டி கொள்ளும் போல் இருக்கிறது. அவர் கலந்துக்க மாட்டார். ஏனென்றால் சித்தராமையாவுடைய இருக்கிற கைகுலுக்களும் புன்சிரிப்பும் மாறி போய்விடுமோ என்று சித்தராமையாவுக்கு அச்சப்படுகிறாரா, தமிழர்களை பழிவாங்க நினைக்கிறாரா? ஒரு ஒரு பொறுப்பான முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டமாக கூட்டியிருக்கிறார். இவர் சம்பிரதாயத்துக்கு என்ன முடிவெடுக்க போறாங்க? நல்ல முடிவெடுத்தா நாங்களும் கலந்துக்குவோம், பாராட்டுவார், ஒண்ணும் இல்லை. ஒப்புக்காக உபசாந்திக்காக ஒரு முதலமைச்சர் தலைமை தாங்கி நடத்தினால் என்ன? அந்த கூட்டத்தை அனைத்து கட்சி அனைத்து விவசாய சங்க தலைவர்களை கூட்டு நடத்தினால் என்ன? பாதிக்கப்பட்டிருக்கோம். போன வருஷத்துல இந்த வருஷம் பாதிக்கப்பட்டு நம்ம தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். கர்நாடகம் ஒன்றும் பாதிக்கப்படலை. அவர்கள் அவ்வளவு கெடுபடியா இருக்கிறார்கள். நமக்கு இப்படி ஏற்ப மோசமா இருக்கு. அடுத்தது சித்தராமையா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுக்கு ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் பதில் சொல்லவே இல்லை. பொத்தாம் பொதுல தமிழ்நாட்டு மக்களை திருப்திப்படுத்துவதாக கண்டனம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தார் தவிர, அவர் சொல்றார் சித்தராமையா, எங்களுக்கு கபினியில தொண்ணூத்தாறு சதவீதம் தண்ணி இருக்கிறது, ஹேமாவதியில ஐம்பத்தாறு சதவீதம், ஹேரங்கில எழுபத்தாறு சதவீதம், கே ஆர் எஸ் சாகர்ல ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் இருக்குங்கிறார். சரி, இந்த விகிதப்படி எங்களுக்கு தண்ணி விடுன்னு கேட்கலாம்ல. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அமைக்கப்பட்ட காவேரி மேலாண்மை ஆணையமும் ஒழுங்காற்று குழுவும் இதுதான் சொல்லுகிறது. அதுக்கு அவங்க விதிமுறை வகுத்திருக்காங்க. காவேரி தீர்ப்பாயமும் அதுதான் சொல்லியிருக்கு. எவ்வளவு தண்ணி இருக்கோ அந்த விகிதத்தில் இப்ப நீங்க வந்து இந்த முப்பத்தொன்னு புள்ளி ரெண்டு நாலு டிஎம்சி ஜூலைக்கு தர வேண்டும் என்றால் முழு கொள்ளளவு அவங்க ஓரளவுக்கு இல்லை என்றால் இருக்கிறத விகிதமா கொடுத்துக்கணும். முப்பத்தொன்னுக்கு பதிலாக இருபத்தஞ்சு கொடு, இந்த விகிதப்படி ஸ்டாலின் தண்ணீர் கேட்காமல் அவர் வாக்குமூலம் படியே சொல்றார், தொண்ணூத்தாறு சதவீதம் கபினி நிரம்பி வழியுதுங்க. ஆனா அந்த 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 ஏமாற்றுக்கார சித்தராமையாவே தொண்ணூத்தாறு பர்சன்ட் நிரம்பி இருக்குங்கிறாரு. அப்ப அந்த விகிதத்தை எங்களுக்கு தண்ணி கொடு என்று தமிழ்நாட்டு கேட்காமல் பொத்தாம்பதுல தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துற வகையில கண்டனம் என்று ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கார் மு க ஸ்டாலின். அவ்வளவுதானே தவிர கணக்கு வழக்கு சொல்லி இவ்வளவு தரணும் என்று வாதாடவில்லை. பழைய செய்திகளை பலது அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த நிலையில் தான் பொறுத்து பொறுத்து பார்த்து நாம் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தமிழ்நாடு அரசை கண்டித்து நடவடிக்கை எடு, நீ ஒரு வல்லுநர் குழு அனுப்புங்க, வல்லுநர் குழு அனுப்பி மேகேதாட்டு அணை கட்டுமான பணி நடக்கிறதா இல்லையான்னு பாரு, ஒவ்வொரு அணையிலும் எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாரு. இதுக்கு அப்ப அப்பால் நூத்துக்கணக்கான ஏரியில தண்ணி கிடக்கு தேக்கி வச்சிருக்காரு. நூத்துக்கணக்கான ஏரிகள்ல சிற்றணைகள் பலவற்றில் தண்ணீர் இருக்கு. இந்த நாலு தான் வெளியே தெரிஞ்சானே, அதெல்லாம் தண்ணி இருக்கு. அதையெல்லாம் கணக்கு போட்டு இவ்வளவு கணக்கு உங்கள்கிட்ட தண்ணி இருக்கு, இவ்வளவு விகிதங்களை தண்ணி தரணும் என்று கேளு. அந்த ஒழுங்காற்று குழு போட்ட அந்த உத்தரவை செயல்படுத்தலைன்னா மோடி கிட்ட சொல்லணும், மத்திய அரசு சொல்லி முதல் மந்திரி உங்களுக்கு உறவு இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, அவர் பிரதம மந்திரி, நீங்க முதல் மந்திரி. அந்த மாதிரி ஒழுங்காற்று குழுவை செயல்படுத்தல, அவர் தீர்ப்பு அவர் செயல்படுத்த மறுக்கிறாரு, செயல்படுத்தவில்லை, நீங்க தலையிட்டு செயல்படுத்தி வைங்கன்னு கேட்கணும். ஒரு வார்த்தை ஸ்டாலின் கேட்கலையே, ஒரு வார்த்தை ஸ்டாலின் கேட்கலையே, எப்படிங்க நமக்கு தண்ணி வரும்? இந்த வருஷம் எப்படி சாமா நம்ம சம்பா சாவடி செய்ய முடியும்? இந்த நிலையில் அரசியல் அனாதைகளாக கேட்பாற்றவர்களாக தமிழர்கள், தமிழ்நாட்டு விவசாயிகள் நம்ம இருக்கிறோம். இந்த இதுக்கு தான் கண்டிச்சு தமிழ்நாடு அரசு இனிமேலால் செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, நாங்கள் கட்சி சார்பற்ற முறையிலே ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற பிரச்சனையில இல்லை, எல்லாரும் இதுல இருக்காங்க. திமுக காரங்க கூட இருப்பாங்க இதுல, யாரும் யாரும் யாருக்கும் மாற்றம் இல்லை. தண்ணீர் வேணும், சட்டப்படி தமிழ்நாடு அரசு உரிய உரிமைப்படி உண்மையான அக்கறையோடு முயற்சி செய்யவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை. போன வருஷம் நான் கேட்கிறேன், போன வருஷம் ஜூன் பன்னெண்டாம் தேதி நீங்க வந்து மேட்டூர் திறந்து விட்டீங்கல்ல, யார் நாங்க விவசாயி கேட்ட மாதிரி திறந்து விடுங்க பன்னெண்டாம் தேதி திறக்கன்ட்டு, நீங்களா வந்து முதல் மந்திரி திறக்கிறீங்க, ஒரு இன்ஜினியர் திறந்தா போதும். இப்பொழுது அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க தலைமை தாங்க மாட்டீங்க. என்னங்க இது? இருந்தா படம் காட்டுவதற்கு வந்து மேட்டூர் அணையை திறந்தார், எங்கேயோ போய் போராடி தண்ணி கொண்டு வந்தார் அவரு, பழைய இருப்பு தண்ணீர். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூட இந்த பாதகமான நிலையில நம்ம வயக்காட்டுல பாருங்க, பாதகமான நிலையில தலைமை தான் இங்க அக்கறையோட பேசுறதுக்கு நமக்கு அங்க உள்ள சித்தராமையா போல இங்க அங்க சின்னராமையா ஸ்டாலின் இல்லை. இந்த விஷயம் தான் இங்க நடக்கிறது. இதனால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை கண்டிச்சு தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் தொடரும், தொடர வேண்டும். நம்ம உரிமையை மீட்போம், தண்ணீரை பெறுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.